The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
எல்லாருக்கும் வணக்கம். ipl 2025 mega auction நடக்கும் போது இதுக்காக ஐபிஎல் நிர்வாகிகளோட எல்லா பிரான்ச்சைஸுமே பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில பல முக்கியமான விஷயங்கள்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது பிளேயர்ஸோடைய சேலரி கேப், எப்படி பிளேயர்ஸை செலக்ட் பண்றது, ஆர்டிஎம் கார்டு வருமா வராதா, அப்புறமா ரிட்டன்ஷன் ரூல்ஸ் பற்றிலாம் பேசியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்த நம்ம பார்ப்போம். முதல் விஷயம் என்னன்னா, இந்த ipl 2025 உடைய Mega Auction. மெகா ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த அணிகளும் ஒரு குரலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஐபிஎல் ஆக்ஷன், இந்த மெகா ஆக்ஷனை வந்து 3 வருஷத்துக்கு பதிலாக ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. சரி, இதுக்கான காரணம் என்னன்னா சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பிளஸ் ரிட்டர்ன். நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்களோ அது வந்து கரெக்டாக ரிட்டர்ன் வரணும். அதுதான் பிஸ்னஸோடைய மாடலே. இப்போ நீங்கள் கேட்கலாம், கிரிக்கெட் வந்து பிஸ்னஸ் கிடையாது அப்படின்னு. அப்படி நம்ம நம்பிட்டு இருந்தோம்னா நாம தான் வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஆளு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா கிரிக்கெட் ஐபிஎல்லாம் பொறுத்த வரைக்கும் இப்போ டாப் மோஸ்ட் கார்பரேட் லெவலில் நல்ல பிஸ்னஸாக மாறிடுச்சு, முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மாறிடுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா 10 ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸும் மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. அப்படின்னா ஒரு பிளேயர் மேலே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறாங்கன்னா அதுக்கு ரிட்டர்ன் எடுக்கணும். இப்போ இந்த டீம்ஸ்லாம் 3 வருஷத்துக்கு பதிலாக எதுக்கு 5 வருஷத்துக்கு மெகா ஆக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இப்போ ஒரு பிளேயரை ஒரு டீம் எடுக்கிறாங்க, ஒரு யங் பிளேயர்னு வச்சுப்போமே, ஒரு யசஸ்வி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா மாதிரியான பிளேயரை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்தந்த டீம் எடுக்கிறாங்கன்னா அவங்கள எடுத்து வளர வைப்பாங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து வளர வைப்பாங்க. அந்த பிளேயரும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பண்ணதுக்கு அப்புறமா அந்த 3வது வருஷத்துல ஐபிஎல் மெகா ஆக்ஷன் வரும். ரிட்டன்ஷன் ரூல்ஸ் அடிப்படையில் 4 பிளேயர்ஸ் தானே அவங்க ரிட்டர்ன் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது வேற வழியே இல்லாம அந்த மாதிரியான ஒரு பிளேயரை அவங்க ரிலீஸ் பண்றதுக்கு வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அதனால என்ன ஆயிடும், அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்கல்ல, அப்படின்னா ரிட்டர்ன் என்ன அப்படின்னு தானே பார்ப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கோர் டீம் ஃபுல்லாவே சேஞ்ச் ஆகும். அதன் காரணமாக தான் ஒரு 3 வருஷத்துக்கு பதிலாக 5 வருஷம் அப்படின்னு அவங்க பிளான் பண்றாங்க. இது வந்து ஒட்டுமொத்தமா எல்லா டீம்ஸுமே முன்வைக்கிற ஒரு கோரிக்கையா இருக்கு. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் விவாதிக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க, அதுதான் சேலரி கேப். இப்போ பிளேயர்ஸ்க்கான சம்பளத்தை மாத்தி அமைச்சு புதிய ஒப்பந்தத்தை மேற்கொள்ள அணி நிர்வாகத்துக்கு அதிகாரம் வழங்கணும்னு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா சில யங் பிளேயர்ஸ்லாம் குறைவான ஊதியத்துல டீமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தங்களுடைய திறமையை நிரூபிச்சு கூடுதல் பணத்துக்காக மற்ற டீம்ஸ்க்கு போக முயற்சி செய்யறதா குற்றம் சாட்டி வந்தாங்க. இதை தடுக்க வருஷத்துக்கு ஒரு தடவை ஊதியத்தை மாத்தி அமைக்க டீம் நிர்வாகத்துக்கு உரிமையை தரணும் அப்படின்னு அவங்க வலியுறுத்தி இருக்காங்க. இருந்தாலும் பிளேயர்ஸ்க்கான ஊதியத்தை மாத்தி அமைக்கும் போது அது வெளிப்படைத்தன்மையா இருக்கணும்னு அது ஐபிஎல் நிர்வாகத்தின் வழியாவே நடத்திக்கலாம் அப்படின்னு அணிகள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல வர அடுத்த முக்கியமான விஷயம் தான் இந்த ரிட்டன்ஷன் ரூல். ரிட்டன்ஷன் ரூல் வந்து மிகப்பெரிய அளவு விவாதத்தை உண்டாக்கிச்சு. என்னன்னா 4 பிளேயர்ஸ் தான் ரீட்டைன் பண்ணுமா, ஏன் 8 பிளேயர்ஸை பண்ணலாமே அப்படின்னு சில டீம்ஸ்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. 4 பிளேயர்ஸே போதும்னு சில டீம்ஸ்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. சில டீம்ஸ் 5 பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. நம்ம kkr டீமோடைய CEO ஆன வெங்கி மைசூர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு ரிட்டன்ஷனே தேவையில்லை, அதுக்கு பதிலாக 8 RTM rule கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 8 RTM rule கொண்டு வந்தால் எல்லா டீம்ஸுக்குமே அது வந்து மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படின்னா, மார்க்கெட் ரேட் அடிப்படையில் நாங்கள் ரீட்டைன் பண்ணிக்கிறோம், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே வேணாம், RTM மட்டும் போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இவருடைய கருத்து பார்க்கும்போது எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த மூவி ஸ்டாருடைய மார்க்கெட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஒரு மூவி ஸ்டாருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பட்ஜெட் அமைக்கப்படும். அந்த மாதிரியான ஒரு மாடலை இப்போ இந்த ஐபிஎல் பிரான்ச்சைஸ்குள்ள கொண்டு வர போறாங்க அப்படிதான் அவர் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு மாடலை சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த ஒவ்வொரு டீமுக்குமே 8 RTM card வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகும், சொல்ல முடியாது. ஏன்னா அந்த RTM பல டீம்ஸ் வந்து பலனடைவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம csk எடுத்துப்போம். அந்த டீம்ல சிவம் துபே ஒரு முக்கியமான பிளேயரா இருக்காரு. நிஜமா அவரை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஆனா ஒருவேளை அதையும் தாண்டி ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ RTM மூலமா சிவம் துபே எடுக்கலாம். அதே நேரத்துல அவரை வந்து ஒரு ஏலத்துல யாராவது ஒரு டீம் எடுக்கிறாங்க, உதாரணத்துக்கு பஞ்சாப் கிங்ஸோ இல்லைன்னா rcb யோ ஒரு 8 கோடி ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, rcbன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து 8 கோடி ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது csk என்ன பண்ணலாம்னா அந்த RTM கார்டை அந்த ரூலை பயன்படுத்தி அப்படியே வாங்கிடலாம். ஸோ இது வந்து RTM அப்படின்றது பிரான்ச்சைஸ்க்கு லாபம் தான். ஒருவேளை ஒரு டீமுக்கு 8 RTM card ரூலை கொண்டு வந்துட்டாங்கன்னா கன்ஃபார்மா நிறைய டீம்ஸோடைய அந்த கோர் யூனிட்டே மாறாது. அதனால உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய பலமா இருக்கும், சொல்ல முடியாது. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் விவாதிக்கப்பட்டதா சொல்றாங்க, இம்பாக்ட் பிளேயர் ரூல். அந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து சுவாரஸ்யத்தை வந்து கம்மி பண்ணுது அப்படின்னு சில பிரான்ச்சைஸ் முன் வச்சிருக்காங்க. சில பிரான்ச்சைஸ்லாம் அந்த ரூலை டோட்டலாகவே எடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த ipl 2025 mega ஆக்ஷன்ல இருந்தே நிறைய ரூல்ஸ் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவாதிக்கப்பட வேண்டியதாக இருக்கு. இதுல எந்தெந்த விஷயம்லாம் மாறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு அப்படியே சொல்லுங்க. அதாவது ரிட்டன்ஷன் பிளேயர்ஸ் லிஸ்ட், அது வந்து எத்தனை பிளேயரை ஒரு டீம் ரீட்டைன் பண்ணலாம், அப்புறமா RTM card எப்படி யூஸ் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க. இம்பாக்ட் பிளேயர் ரூல் வேணுமா வேணாமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.